இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 22, 2024, 22/9/2024. தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம் இரவு 11:03 வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். தேய்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் 3:45 வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். கன்னி மற்றும் துலாம் ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 6:10 சந்திரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை 6:10 வரை கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசியில சந்திரன் காலை 6:10 வரைக்கும் இருக்காரு. அதுக்கப்புறம் 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி சனி பார்வை விட்டு விலகிறதே ஒரு பெரிய விஷயம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். குரு சந்திரன் சேர்க்கை கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் எதிரிகளால் ஏற்படுகின்ற மன உளைச்சலை களைவதற்குண்டான முயற்சிகளும் வெற்றியை தரும். அலுவல் ரீதியான முயற்சிகள், நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருந்தாலும் சரி, வேலைக்கு ட்ரை பண்ணுறவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வாக்குச்சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் உங்களுக்கு வியாபார விஷயத்தில் ஆகட்டும் அல்லது உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று வியாபாரத்தின் மூலமாகவோ அரசு பதவியின் மூலமாகவோ வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை மட்டும் இல்லைங்க, உடம்புலையும் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. உடம்புல இருந்த வியாதி சங்கடம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற நல்ல நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்படும். அதுவும் நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அரசு இயந்திரத்தின் மூலமாகவோ அரசு அதிகாரிகள் மூலமாகவோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு கடன் உதவிகள் நீங்கள் ஏதாவது பேங்க்கில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தைக்காக சில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்பட்டால் இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்ளு. அதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை 6:10 உங்க ராசிக்குள்ள வராரு. இதுவே உங்களுக்கு பெரிய பலம், மனோபலம் தரக்கூடிய செய்திகள் வரும். மனோபலத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளில் பங்கெடுப்பீர்கள். உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். கஜகேசரி யோகம் ராசியில் ஏற்பட்டிருக்கிறதுனால நல்ல நண்பர்களின் உதவியை கொண்டு உங்கள் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4, 5 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றுள்ள காரணத்தினால பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்களில் பூர்வீக சொத்து விஷயத்திலோ இல்லை உங்களுடைய சுயார்ஜித சொத்து விஷயத்திலோ நன்மைகள் அதிகரிக்கும். தெளிவான சிந்தனை ஏற்பட்டு உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தையுடன் இருந்த கருத்து மோதல்கள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வேண்டாத விஷயத்தை நினைச்சு உங்களுடைய நேரத்தை வீணடிப்பீர்கள். அதே சமயம் குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடன் நேரத்தை வீணாக செலவு செய்ய மாட்டீங்க. அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவாக இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பணம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற நேரம். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக நீங்கள் அரசு பதவியில் இருந்தாலோ அரசு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலோ உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மிதுன ராசி. காலை 6:10 வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் அதன் பிறகு விரயஸ்தானத்துக்குள்ள வந்து குருவோடு இணையிறது உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் மட்டும் இல்லைங்க, உங்கள் எதிரிகளின் பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குடும்பத்தாரின் சப்போர்ட் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது அஃபீஷியல் பிரச்சனையா இருக்கலாம், பண பிரச்சனையா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை ஏதாவது எதிரிகள் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை மறைமுக எதிரிகள் சொல்ல முடியாத பிரச்சனையா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் குடும்பத்தாரின் உதவியை கொண்டு சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரித்தாலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக செலவுகள் செய்வீர்கள். எங்கேயாவது அவுட்டிங் போறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. அவுட்டிங் போனீங்கன்னா அது செலவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம், இந்த ராசியில பிறந்தவங்களுக்கே முன்கோபம் இருக்கும். அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதன் புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு, நட்சத்திரநாதன் செவ்வாய் ராசியிலே இருக்காரு. அதனால உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க அனாவசியமா பேசிட்டீங்கன்னா அனாவசியமா உங்களுக்கு கௌரவம் தான் குறைபடுமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் இன்று அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு மூலமாகவோ அல்லது தந்தை மூலமாகவோ உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பித்ருகாரகன் 4ஆம் வீட்டு அதிபதியோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக குடும்பத்தில் சில நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் தொய்வு ஏற்பட்டதுன்னா அந்த வருமானத்துக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். அயல்நாடுகளிலிருந்தோ கடல் கடந்தோ உங்களுக்கு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவசரப்பட்டு செலவு பண்ணாதீங்க. இன்று செலவுகளை தவிர்த்தால் வருமானம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா செலவு பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு பக்க பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் காலை 6:10 தசமஸ்தானத்திலிருந்து சனி பார்வை விட்டு லாபஸ்தானத்துக்குள்ள பயிற்சியாகி குருவோடு இணைகிறார். யோகாதிபதி குருவோடு இணையிறதே உங்களுக்கு மனோபலம். கஜகேசரி யோகம், வியாபார முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். நீண்ட நாள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் திடீர் மாற்றத்தை உணர்ந்து படிப்பில் ஆர்வத்தை செலுத்துவார்கள். படிப்பில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் மட்டும் இல்லைங்க, நீங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தன யோகம் ஏற்படும். தனயோகம் மட்டும் இல்லை, உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னோர் சொத்து கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு 4 வருஷமா சொத்து உங்களுக்கு வராதுன்ட்டு இருந்த விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய யோகமான நாள். பேச்சு சாதுரியத்தின் மூலமாக இனிமையாக பேசி அடுத்தவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சனியின் பார்வையில புதன் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க சில தைரியமான முடிவு எடுப்பீர்கள். குறிப்பா நீங்க யாருக்காவது கடன் கொடுக்கணும், நீங்க கடனை திருப்பி அடைக்கணும்னா சில குறுக்கு வழி முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சனி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கு தயங்க மாட்டார். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க வகையில வெற்றி, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு தனயோகமும் தன லாபமும் திரவிய லாபமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று காலை 6:10 பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்க தசமஸ்தானத்துல குருவோடு இணையறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுற மாதிரி சில நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படுவார்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தவறுகளை திருத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்துல தெளிவான சிந்தனை ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க அமோகமான பலன்களை அடைவார்கள். உங்கள் பார்ட்னர் செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அரசாங்க வகையில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா நீங்க ஏதாவது வழக்கு நீங்க தொடுத்திருந்தாலும் உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகள்ல அல்லது உங்க அலுவலக நிர்வாகத்தினர் உங்க பேர்ல வழக்கு தொடுத்திருந்தா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தந்து உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக அந்த முக்கிய முடிவுகளுக்கு உங்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற யோகமான நாள்.
கன்னி ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு இன்று காலை 6:10 பயிற்சி ஆகிறார் சந்திரன். ஸோ உங்களுக்கு காத்தால 6:10 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. இன்று காலை முதலே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். மூத்த சகோதரர்கள் மூலமாக, மூத்த சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தந்தை வழியில இதுவரை இல்லாத அளவுக்கு ஒத்துழைப்பு கிடைப்பதன் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை அல்லது பங்காளி சண்டையில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்று உங்களுக்கு தந்தை வழியில சில முக்கிய செய்திகள் அல்லது முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடன் பிறந்தோரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் சில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்களுடைய குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். காலை 10 மணிக்கு மேல உங்களுடைய உத்தியோக விஷயத்துக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, உங்க உத்தியோக விஷயத்திலோ இல்லை வேலை விஷயத்திலோ சற்று முன்கோபம் அல்லது பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் ரீதியான முதலீடுகளுக்கு உண்டான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். காலை முதலே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால காலை 6:10 முதல் உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமான உதவிகளை செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்திலோ வீடு மனை சார்ந்த விஷயத்திலோ உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூர்வீக சொத்து விஷயத்துல உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பேச்சுவார்த்தையின் மூலமாக இனிமையாக பேசி உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி சப்தமஸ்தானத்துல சந்திரன் காலை 6:10 வரைக்கும், காலை 6:10 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. அஷ்டமஸ்தானத்துல குருவோடு இணைகின்ற சந்திரன் உங்களுக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுத்தாலும் வார்த்தைகளால் அவமானங்களையோ அல்லது தேவையற்ற பேச்சுக்களையோ பேசுவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். நீங்க கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, வார்த்தையை கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு உங்களுடைய அலுவலக ரீதியான விஷயங்கள்ல சில தேவையற்ற வாக்குவாதங்கள் அல்லது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுனால அஃபீஷியல் என்விரான்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா பேசுங்க.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விரயம், பொருள் விரயம், வார்த்தை விரயம் ஏற்படும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக சில தேவையற்ற செலவுகள் ஏற்படும். நீங்கள் வெளியூர் பிரயாணம் போகிறதா இருந்தால் பொருட்களின் மீதோ அல்லது உங்களுடைய உடைமைகளின் மீதோ கவனமாக இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாதனால யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சு செயல்படுவீங்க. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு பெருசாக லாபம் இல்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. கஜகேசரி யோகம் வாக் பலத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் ஸ்திர சொத்துக்களின் மீதான ஆசையை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ மொத்தமாக இன்னைக்கு சொத்து சேர்க்கைக்கு உண்டான முயற்சிகளில் தீவிர முயற்சி ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய செலவுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது அவசியமான ஒன்று. விருச்சிக ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் இன்று காலை 6:10 7ஆம் இடத்துக்கு வராரு. சப்தமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம் உங்கள் குடும்பத்தாரின் மரியாதைக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்க வாழ்க்கை துணை இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தார்னா இப்பொழுது மரியாதை கொடுத்து பேசுவார். உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வார். நீண்ட நெடிய நாளைக்கு பிறகு கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்குகின்ற நேரம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இல்லை வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுடைய தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவதன் மூலமாக நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய மரியாதை உயர்கின்ற வாய்ப்பு ஏற்படும். மூத்த சகோதர ஸ்தானத்தில் இருக்கும் நபர்கள் திடீர் பாசமழை பொழியதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக குடும்பத்தாரோடு ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது அலுவலக தேவைக்காக நீங்கள் வெளியூர் போகாமல் உங்கள் குடும்பத்தாரோட வெளியில போகும்பொழுது அலுவலக வேலையும் முடிச்சுப்பீங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசை அப்படிங்கிற மாதிரி வீட்டு வேலையும் பார்த்துப்பீங்க, ஆஃபீஸ் வேலையும் பார்த்துப்பீங்க. இதன் காரணமாக இரு இடத்திலும் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் அல்லது மூத்த சகோதரர்கள் வழியில் ஆலோசனைகள் கிடைக்கிறதன் மூலமாக உங்களுக்கு வியாபார நுணுக்கங்களை அறிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இன்று குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். உங்ககிட்ட இரண்டும் கட்டாந்தனமாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், சிலருக்கு பதவி மாற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையிலோ மேல் அதிகாரிகள் வகையிலோ உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்தில் நீண்ட நாளைக்கு பிறகு, கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனோம்னா 2015க்கு அப்புறம் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் யார் கூட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் யாருக்காவது சப்ளை பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் யார்கிட்ட இருந்தாவது ஏதாவது ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் வாங்குறவராக இருந்தால் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரித்தும், அதாவது உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பிஸ்னஸ் விஷயமா இருந்தாலும் சரி, ப்ரைவேட் பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையினருக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். புதிய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அரசாங்க காரியங்களை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுஷ் ராசி. 5ஆம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிற சந்திரன் இன்று காலை 6:10 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவோடு இணையிறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான கடன்களை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு தர வேண்டிய, உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கடன் தரணும், பாக்கி வசூல் பாக்கி பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அவர்களே மனமும் வந்து தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கியம் சம்பந்தமாக ஏதாவது முடிவெடுத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் டாக்டர்ஸ் வந்து இல்லை ஆப்ரேஷன் தேவையில்லை, அந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பூமி தொடர்பான விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய முன்னோருக்கு உண்டான கர்மா கழிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய கடன் அடைபடுவதன் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கும். கடன் அடைபடுவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையினால் ஏற்பட்ட அவஸ்தைகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். வியாபார விஷயத்துல பெரிய மாற்றம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள் ஏற்றத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி சம்பந்தமா, அதாவது நீங்க அரசியல் துறை அல்லது அரசு அதிகாரிகள் அல்லது அரசு சம்பந்தமான வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிராளிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும், எதிராளிகளால் ஏற்பட்ட தடைகள் விலகும், புதிய பதவியில் அமர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. 5ஆம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகின்ற காலை 6:10 முதல் குருவோடு இணைகின்ற காரணத்தினால கஜகேசரி யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகள் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி செஞ்சிருப்பாங்க, அதே கௌரவம் உங்களுக்கு சேருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குடும்பத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்மறையாக செயல்பட்டவர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன உளைச்சல் இருந்ததுன்னா அந்த மன உளைச்சலை விளக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த மன உளைச்சலுக்கு காரணமான உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் நற்செய்தியை தருவார்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சப்தமஸ்தானாதிபதி உச்சஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்க வாழ்க்கை துணையின் சமயோஜித புத்தியால் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளின் பேச்சுக்கு எதிர்வாதம் செய்து உங்களுக்கு காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகள், ஆரோக்கியம், கடன் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு மன உளைச்சல்கள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சாதகமாக மாற்றுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உடன்பிறப்புகள் சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த அவஸ்தைகள் விலகும் நாளாக இருக்கும். கும்ப ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் காலை 6:10 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குருவோடு இணைந்து உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால, அதாவது 4ஆம் இடத்திலிருந்து தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க இது நாள் வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலில் எந்த விதமான உபயோகமும் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க காரியங்கள் சாதனைகளை செய்யக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்பட்டிருந்ததுன்னா இன்னைக்கு அதற்கு உங்களுடைய தாயாரின் ஒத்துழைப்பு கிடைப்பதனால உங்களுக்கு சகோதரர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசி அதை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்தோரால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகும் நாளாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையே எதிரியாக செயல்படுவார் அல்லது உங்களுடைய எதிரி தந்தை மூலமாக சில காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பாங்க. அரசாங்க வகையில் தடுமாற்றம் ஏற்பட்டதுன்னா இன்னைக்கு அது சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்புடன் செயல்படுத்தி உங்களுக்கு அரசாங்க வகையில் ஏற்பட்ட குடைச்சல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படுகின்ற மன தைரியத்தையும் உடல் தைரியத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் சிறக்கக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்தில் பாக்யாதிபதி இருப்பதன் மூலமாக தடைகள் விலகும். உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மீன ராசி. ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய யோகமான நாள். தந்தை வழியில உங்களுக்கு உதவிகரமான செய்திகள் வரும். உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு பக்க பலமாக செயல்படுவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். வழக்குகளில் வெற்றி அடைந்து அதன் மூலமாக உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்குவதற்குண்டான சூழ்நிலை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது குடும்பம் சார்ந்த தேவைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய வீடு மனை ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகளுக்காக கையிருப்புகள் கரையக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு கணவன் மனைவி உறவில் சிறு மனஸ்தாபம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் காலை 6:10 மேலே நற்செய்திகள் வரும். உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நபர்களிடமிருந்து விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த கவலைகள் விலகும். உங்களுக்கு உதவிகரமாக செயல்படக்கூடிய வகையில நண்பர்களோ வாழ்க்கை துணையோ சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வண்டி வாகன வகையில மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு கடன் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.